ஏதோ நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களா ரொம்ப நல்லா புரட்சி தலைவர் இதயம்லாம் நிறைந்திருக்கிற இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பேசினார்கள் இதோ அந்த உரையை மீண்டும் ஒன்று மோராக போட வேண்டும் என்று கேட்கிறார்கள் நம்முடைய கழக பொதுச் செயலாளர் ரத்தத்தின் ரத்தமான உடன்பெற போட்டு உங்கள் அனைவருக்கும் வணக்கம் ஏதோ நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களா ரொம்ப அழகு நான் எப்போதும் தான் இருக்கின்ற உங்கள் தான் வாழ்ந்து வந்து இறக்கின்ற என்னுடைய மனைவி ஜானகியாவது நமது மாபெரும் இயக்கமான அனைத்தஞ்ச அண்ணாதார முன்னேற்ற கழகத்திற்கு மிக பெரிய பங்களிப்பை அளிப்பதார்கள் என்பதை உங்கள் அனைவருக்கும் தெரிந்தன என் மனைவியின் நூற்றாண்டு விழாவில் என் ரத்தத்தின் ரத்தமான உறன் பிறப்புகள் அனைவரும் ஒன்றாக விழா எழுத்தது அதுவும் மாபெரும் விழா எழுத்தது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கின்றது முக்கியமாக என்னுடைய அன்பு தம்பி எதப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய நேர்மையான பொது வாழ்வாலும் உழைப்பாலும் விசுவாசத்தாலும் இன்றைக்கு நம்முடைய கட்சியின் பொதுச் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் பார்க்கின்ற நேரத்தில் மற்ற மகிழ்ச்சி தைரியத்தோறும் வேதத்தோறும் பொன்மனச்சரி ஜெயலலிதா அவர்கள் சிறப்பாக செயல்பட்டார்கள் அதேபோல் தம்பி பழனிசாமி அவர்களே நீங்களும் சிறப்பாக செயல்படுகின்றீர்கள் கட்சிக்கு விசுவாசமான தொந்தரப்பதை எப்போதும் உங்கள் கோழலை இருக்கும் என்பதை நான் உறுதியாக நம்புகின்றேன் நான் தொடங்கிய இந்த மாபெரும் இயக்கம் எந்த ஒரு தேர்தல் வந்தாலும் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு உழைத்து தேர்தல் பணியாற்றி மாபெரும் வெற்றியை தேடித் தரையோ என்று நான் நிச்சயமாக நம்புகின்றேன் அனைவருக்கும் என்னுடைய அன்பான ஆசையால் நாளை நமதே இந்த நாடும் நமதே இதயம்லாம் நிறைந்திருக்கிற இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பேசினார்கள் இதோ அந்த உரையை மீண்டும் ஒன்றுமோராக போட வேண்டும் என்று கேட்கிறார்கள் நம்முடைய கழக பொதுச் செயலாளர் மீண்டும் அதை ஒலிபரப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார் உங்களுடைய மேலான ஆணை கிடங்க உங்களுடைய அன்பு கிடங்க இதோ நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மீண்டும் பேசுகிறார் அனைவருக்கும் வணக்கம் ஏதோ நல்லா இருக்கீங்களா ரொம்ப நல்லா நான் எப்போதும் தான் இழக்கின்றேன் உங்கள் இதயத்தில் தான் வாழ்ந்து வந்திருக்கின்ற முக்கியமாக என்னுடைய அன்பு தம்பி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய நேர்மையான பொது வாழ்வாளும் உழைப்பாலும் விசுவாசத்தாலும் இன்றைக்கு நம்முடைய கட்சியின் பொதுச் செயலாளராக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் பார்க்கின்ற நேரத்தில் எனக்கு மத்த மகிழ்ச்சி அனைவருக்கும் என்னுடைய அன்பான ஆசியல் நாளை நமதே இந்த நாடும் நமதே